Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சாதனை புரிதல் என்பது ஒரு சிலருக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்று. ஆனால் அந்த சாதனையை மிக இள வயதிலேயே உலகறியச் செய்பவர்கள் அரிதிலும் அரிதானவர்கள். அத்தகைய ஒரு அரிய சாதனைக்கு சொந்தக்காரரைத்தான், அவரது வெற்றி கதையை பற்றி தான் நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறோம். உலக பில்லியனேயர்கள் பட்டியலில் மூன்றில் ஒருவர் இந்தியாவில் உள்ளனர். அந்த வரிசையில் சென்னையைச் சேர்ந்த முப்பத்தி ஓரு வயதே ஆன ஒரு இளைஞர் தனது திறமையாலும் உறுதியாலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளார். இளம் வயதிலேயே இந்தியாவின் இளம் கோடீஸ்வரராக அவர் உருவெடுத்துள்ளார். இந்தியாவில் உலக தொழில்நுட்ப வரைபடத்தில் எதிர்காலத்தை உயர்த்தி காட்ட உழைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இளைஞர் அரவிந்த் சீனிவாசன் அவர்களை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை விரைந்தழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பிறந்த அரவிந்த் சீனிவாசன் சிறு வயது முதலே அறிவியலின் மீது அதிக ஆர்வம் கொண்டவராக திகழ்ந்து வந்தார். சென்னை ஐஐடியில் படித்தபோது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் பற்றிய பாடங்களை இவர் கற்பித்தார். பின் கலிபோர்னியா பல்கலைக்கழகம் பெர்க்லியில் கணினி அறிவியலில் முனைவர் பட்டம் பெற்றார். Computer vision, image generation, video generation உள்ளிட்ட பல ஆராய்ச்சிகளை இவர் மேற்கொண்டார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டென்னிஸ் யாரட்ஸ் மற்றும் ஆன்டி கோன்வின்ஸ்கி ஆகியோருடன் இணைந்து Perplexity A I நிறுவனத்தை நிறுவினார். இந்த நிறுவனம் ஏஐயை சார்ந்த சாட் பேஸ்ட் தொடிபொறியை வழங்குகிறது. இது பயனர்களின் கேள்விகளுக்கு விரைவான, துல்லியமான மற்றும் நம்பகமான பதில்களை வழங்குகிறது. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி மனிதர்களின் வாழ்க்கையை எளிதாக்கும் வகையிலான ஆய்வுகள் இவரை உலக அளவில் அறிமுகப்படுத்தியது. சென்னையில் பிறந்த அரவிந்த் சீனிவாசன் ஐஐடி மெட்ராஸில் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பை முடித்தார். அதனைத் தொடர்ந்து கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் கணினி அறிவியலில் முனைவர் பட்டமும் பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஓப்பன் ஏஐயில் ஆராய்ச்சி பயிற்சியாளராக சேர்ந்தார். ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான ஹருண் இந்தியா கோடீஸ்வரர் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தொழிலதிபர் முகேஷ் அம்பானி ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் கோடி ரூபாயுடன் முதலிடத்தில் இருக்கிறார். ரூபாய் எட்டு புள்ளி ஒன்று அஞ்சு லட்சம் கோடி ரூபாயுடன் தொழிலதிபர் அதானி இந்த ஆண்டு இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த பட்டியலில் சென்னையைச் சேர்ந்த அரவிந்த் ஸ்ரீனிவாசும் இடம்பெற்றுள்ளார். இருபத்தி ஓராயிரத்து நூற்று தொண்ணூறு கோடி சொத்துடன் இவர் இந்த பட்டியலில் அங்கம் வகிக்கிறார். Perplexity AI நிறுவனத்தின் நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமாக இருந்து வரக்கூடிய இவர் இந்தியாவின் முன்னணி இளம் கோடீஸ்வரராக தற்போது உருவெடுத்துள்ளார். அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் தற்போது தொழில்நுட்ப உலகில், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறையில் மிக முக்கிய நபராக உருவெடுத்திருக்கிறார். ஹாரூன் இந்தியா பில்லியனர்களின் பட்டியலின்படி இந்தியாவில் இப்போது முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பில்லியனர்கள் உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஸ்ரீனிவாசன் உருவாக்கிய Perplexity AI நிறுவனமானது சாட் ஜிபிடிக்கு சவாலாக பார்க்கப்படுகிறது. இந்த ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கப்பட்ட மூன்றே ஆண்டுகளில் மிகப்பெரிய வெற்றியை இது அடைந்தது. இந்நிறுவனத்தின் மதிப்பு ஒரு பில்லியன் டாலரிலிருந்து பதினான்கு பில்லியன் டாலராக அதிகரித்தது என்பதுதான் இதனுடைய வெற்றிக்கு சான்றாகும். இவரது தொழில்முறை பயணத்தில் முன்னணி ஏஐ நிறுவனங்களில் பணியாற்றுவதும் அடங்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் ஓப்பன் ஏஐயில் ஆராய்ச்சி பயிற்சியாளராக சேர்ந்தார். அதனைத் தொடர்ந்து டீப் மைண்ட் மற்றும் கூகுளில் பயிற்சி பெற்றார். ஸ்ரீனிவாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் ஓப்பன் ஏஐ விஞ்ஞானியாக திரும்பினார். சுமார் ஒரு வருடம் கழித்து அவர் தனது சொந்த முயற்சிக்கான அடித்தளத்தை அமைக்கத் தொடங்கினார். இது இறுதியில் Perplexity AI நிறுவனம் என்ற பெயரில் வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் Srinivas Eleven Labs, text to speech தளம் மற்றும் சுனோ ட்ரீ டு மியூசிக் கருவிகளை உருவாக்கும் நிறுவனம் போன்ற பல வளர்ந்து வரும் ஏஐ ஸ்டார்ட் அப்புகளில் முதலீட்டாளராக இருக்கிறார். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவருடைய வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. பார்த்தி ஏர்டெல் நிறுவனம் முன்னூற்று அறுபது மில்லியன் இந்திய பயனர்களுக்கு பர்ப்ளெக்சிட்டி ப்ரோவை இலவசமாக வழங்குவதற்காக பர்ப்ளெக்சிட்டியுடன் கூட்டு சேர்ந்தது. இது தளத்தின் வரம்பை அதிகரித்தது. இதன் விளைவாக உலக அளவில் முப்பது மில்லியனுக்கும் அதிகமான செயலியில் உள்ள பயனர்கள் மற்றும் மாதம் எழுநூற்று எண்பது மில்லியன் தேடல்கள் பதிவாகின. ஜூலை ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்குள் பர்ப்ளெக்சிட்டி பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பை எட்டியது. இது ஏஐ துறையில் இவரை உறுதியான நிலையாக நிறுத்திக்கொள்ள ஏற்பாடு செய்தது. இவரை உலகளாவிய தொழில்நுட்ப தலைவர்களுக்கு இணையாக தூக்கி நிறுத்தியது. ஹாருன் அறிக்கையின்படி இவர் பணக்கார பட்டியலில் இடம்பெற்றிருப்பது வெறும் செல்வத்தை குறிப்பது மட்டும் அல்ல, இது இந்தியாவின் சேவை சார்ந்த பொருளாதாரத்திலிருந்து ஆழமான தொழில்நுட்பம், டீப் டெக் தயாரிப்பு சார்ந்த புத்தாக்க மையமாக மாறுவதற்கான ஒரு சமிக்ஞையாக கருதப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் இவர் ஐக்கிய அமெரிக்க குடியுரிமைக்கு காத்திருப்பதாக கூறினார். இவருக்கு குடியுரிமை வழங்க வேண்டுமா என்ற விவாதத்தில் எலான் மஸ்க் ஆம் என்ற பதிலை அளித்தார். அமெரிக்க குடிபெயர்வு முறை அப்போது ஒரு மோகப் பொருளாகவே இருந்தது. அதே ஆண்டு டைம் இதழ் செயற்கை நுண்ணறிவு உலகில் செல்வாக்குள்ள நூற்று அறுவருள் ஒருவராக இவரை பட்டியலிட்டது. இவரும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானும் இணைந்து சீக்ரெட் மவுண்டன் என்ற திட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Perplexity AI நிறுவனத்தின் தலைமையகம் அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ளது. அங்கு சென்று அந்நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியான அரவிந்த் சீனிவாசனை சந்தித்து பெரிய அளவில் வளர்ந்து வரும் ஏஐ தொழில்நுட்பம் குறித்து விரிவாக கேட்டறிந்தார் நம்முடைய இந்திய திரைவானின் உச்ச நட்சத்திரமாகிய கமலஹாசன். இந்த சந்திப்பை குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட கமலஹாசன் அவர்கள், இந்திய மேதமையால் ஒளிரும் பர்ப்ளெக்சிட்டி நிறுவனத்தின் சான் பிரான்சிஸ்கோ தலைமையகத்திற்கு சென்றதில் எனக்குள் பேரார்வம் ஏற்பட்டிருக்கிறது. கியூரியாசிட்டி கில்ஸ் the gate என்று ஆங்கிலத்தில் ஒரு மரபு தொடர் உண்டு. ஆனால் இங்கே ஆனால் இங்கே கியூரியாசிட்டி பூனையை கொல்லவில்லை, அரவிந்த் சீனிவாசனை உருவாக்கியிருக்கிறது என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் கமல்ஹாசன். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு தனது நிறுவனத்தை பங்குச்சந்தையில் வெளியிட ஐபிஓ திட்டமிட்டுள்ளதாக அரவிந்த் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இவரது திறமையை அறிந்த பிரதமர் மோடி அவர்கள் அண்மையில் இவரை அழைத்து பேசினார். கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை பாரிஸில் Perplexity AI இணை நிறுவனர் அரவிந்த் சீனிவாசனை சந்தித்தார். இரண்டு உயர்மட்ட இந்திய வம்சாவளி தலைமை நிர்வாக அதிகாரிகளுக்கு இடையிலான இந்த சந்திப்பு சமூக ஊடகங்களில் வைரலாக பேசப்பட்டு வந்தது. இருவரும் சென்னையைச் சேர்ந்தவர்கள் என இணையவாசிகள் சிலாகித்தனர். இவர்கள் சந்தித்து கொண்ட புகைப்படத்தை ஸ்ரீனிவாசன் பகிர்ந்து கொண்டபோது, சென்னை சிறுவர்கள் ஏஐ உலகை ஆளுகின்றனர் என்று ஒரு எக்ஸ் பயனர் எழுதினார். பரம்பரை சொத்துக்களினாலோ ரியல் எஸ்டேட் தொழில் புரிந்ததனாலோ ஐபிஓக்களை வாங்கியதாலோ அல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இந்தியாவின் இளம் கோடீஸ்வரராக உருவெடுத்துள்ள அரவிந்த் சீனிவாசனை நமது இளம் தலைமுறையைச் சார்ந்த அனைவரும் மாணவர்களும் ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு வாழ்வில் முன்னேறுவதுதான் இவருக்கு நாம் காட்டும் மரியாதையாகும் என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.